வணக்கம் நண்பர்களே. இப்போது வந்து ராஜ்யசபா தேர்தல் வருது. அதில் ஒரு ரெண்டு இவங்களுக்கு இருக்க பொசிஷன் படி ரெண்டு பாஜக இப்போ போட்டியில் இருக்கிறனால பாமக இருக்கிற எம்எல்ஏ இருக்குது. அது என்னன்றது ராஜ்யசபா அன்புமணிக்கு ஆல்ரெடி ஏடிஎம்கே கொடுத்துருந்தாங்க 19ல். இப்போ அவங்க என்ன பொசிஷன்னு எங்கேயும் அங்கே போக முடியாது திருமாவளவன் இருக்கிறனால. அப்போ இங்கே தான் வந்தாகணும், ஏதோ ஒரு கூட்டத்தில் இருந்தாகணும். இல்லைன்னா அந்த சீட்டு ஜெயிக்கலைன்னா அந்த தகுதி போயிடும் அந்த பார்ட்டி இருக்கிறது. அது ஒரு ஜாதி கட்சி இருந்தாலும் இப்போ அங்கங்கே மாறுவாங்க. இப்போ அங்கே போனால் திருமாவளவன் வரணும்னா அந்த இது ஆப்ஷன் தெரியல. ஆனால் கண்டிப்பாக அங்கேருந்து ரெண்டு கூட்டணி யாராவது வருவாங்க வெளியில் விஜய்கிட்ட நோக்கி. அந்த செங்கல் உருவினா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படி இல்லாமல் இப்போ எல்லா இடத்துலையுமே இப்போ சென்னை சுற்றியோ இந்த பக்கம் வெளியிலலாம் சில இடத்துல dmk வாங்கினாலும் ஏடிஎம்கே பாஜக ஒர்க் அவுட் ஆகுது. இன்னும் அது இருக்குது, இன்னும் கொஞ்சம் அந்த கூட்டணி செட் ஆக வர முடியும். இல்லை என்னென்னா இவர் வந்து இந்த இப்போ அந்த பிரச்சனை ஆகி போச்சு இல்லையா, உதயநிதி சகாக்கள் நண்பர்கள்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சு கொள்ளையடிச்சதுனால அதுலலாம் பெரிய இதாகும். ஏற்கனவே சீனியர் மந்திரிகள் ஒரு பக்கம் இவர் இறக்கி விட்றாரு, ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது உதயநிதி வந்தனால. இன்னொரு பக்கம் உதயநிதி ஃப்ரெண்டுனால பிரச்சனை இருக்குது. அப்புறம் குடும்பத்துக்குள்ளே இத்தனை இருக்குது, ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. அவர் அதிகாரி தான் ஆள்றாங்க, அவருக்கு ஏதாவது தெரியுமா என்னன்னு தெரியல. எதை கேட்டாலும் அவர் இப்போ டெல்லியில் மோடி பார்த்தேன்னாங்க, அப்புறம் கூடி ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறார். அவர் எந்த இன்ஃபர்மேஷனும் போகுதான்னு தெரில. அவர் பிஏ லெவலில் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்களா என்னமோ தெரில. பிஏன்றவர் ஃபோட்டோகிராஃபராக இருந்தவர், அவர் பிஏவாக போயிட்டார். அவர் எந்த அளவுக்கு நாலேஜை கொண்டு போகிறாரு இல்லை, எல்லாரும் சாதகமாக தான் பார்ப்பாங்க. பிஏவாக இருந்தால் கேட்கணுமா, சிஎம் பிஏவாக இருந்தால் அதுதான் சரி. இப்போது இந்த மாதிரி இப்படி போயிட்டுருக்கும்போது இவர் வந்து போகிறேன்னு சொன்னோன்னே இந்த சன் டிவியெல்லாம் அப்படியே ஃப்ளாஷ் பண்ண அப்படியே மோடியை பார்த்து உடனே அள்ளி கொடுத்துட்டா மாதிரியும் அந்த மாதிரிலாம் பிம்பம் கட்டமைக்கிறது தானே. இங்கே பாருங்கள், இப்போ கூட்டணி யாருமே சில இதெல்லாம் வந்து மாற ஆரம்பிச்சிடும். வேறு சில சேனல் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீமில் இந்த டிவி மீடியாக்கெல்லாமே நாளா நாளாகவே அவங்களே என்ன அந்த இடம் அந்த விட்டு வெளில வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஆட்சி இருக்கிற வழி தான். அப்புறம் எப்படி சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு போனி ஆகாது, அந்த இது வராது இல்லையா, அது வர ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு டிவியை விட்டுருங்க, குடும்பத்து டிவி. கடைசியில் பார்த்தா இவர் போனார், ஏதோ தமிழ் பேசுகிறாரு, வேறு யாருக்கும் புரியாது, யாரும் ட்ரான்ஸ்லேட் பண்ணல. ஆனால் அவங்கவுங்க எல்லாம் சிரித்து பேசும்போது இவர் அப்படியே சோகமாக இருக்க மாதிரி இருக்கார். அப்புறம் கை கொடுத்து அப்புறம் புரிஞ்சுக்கிட்டார் போல் மோடி. ஏன்னா அவர் வந்து அமித்ஷா டீல் பண்ணிருக்காரு, இதில் வந்து என்னத்தை வாக்குறுதி கொடுக்குறது, இவங்க எதுவுமே ஏற்றுக்காத போல் அந்த ஃபண்டு எப்படி கொடுப்பாங்க? மாறா இங்கே போகிற கண்டபடி அடிச்சிட்டு இருக்கிறான். அவன் போகிற குடும்பத்தில் இருக்க வயிற்றுச்சல் என்னடா எவனே சம்பாதிக்க போகிற நமக்கு ஒன்றையும் காணும் குடும்பத்தில். அதே மாதிரி சீனியரோ இல்லை வேறு சில தொண்டர்களோ பிரச்சனை இருக்குது, ஒன்றுமே சம்பாதிக்கல நாங்கள் அப்படின்னு வருது.
அவங்களே திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, யார் யாரை விட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் ஜென்ரல் தான். அப்போது இது வந்து தெரிஞ்சுன்னு வெளில நகர்ந்து மோடி அடுத்த வேலைக்கு போயிட்டார். ஆனால் இங்கே சொல்கிறத பார்த்தா எல்லாம் சொல்லியாச்சு, கிளியர் கட் மெசேஜ் வருது. ஆனால் என்னென்னா ஒன்று இப்போது அந்த கோர்ட்டு அந்த விடுமுறை முடிஞ்சப்பறம் எடுப்பாங்க, இடையில கேட்டால் பர்மிஷன் பண்ணுவாங்க. எப்படியும் வேறு விசாரிக்காக போகிறாங்க, சும்மா விட போகிறதில்லன்றது தெரியுது. இப்போது உங்களுக்கு இண்டிகேஷன் என்னென்னா, இது பூராவுமே கொஞ்சம் அந்த மும்பை சட்டசபை மெத்தடில் தான் கொண்டு போவாங்க. பிஜேபி எங்கே நிற்கணும் அங்கே நிற்கணும். அந்த டி நகர் மாதிரிலாம் பிஜேபி கொடுக்கலாம், மயிலாப்பூர் கொடுக்கலாம், அது அது கொஞ்சம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரேடியாக சீட்டு கேட்டு தோக்கிறத காட்டிலும் வேணுங்கிற சீட்டு வாங்கி செய்யும். அதே மாதிரி பாமகனா அதுக்கு எங்கே கொடுக்கணும், அந்த அந்த உரிய இடத்துல தான் கொடுக்கணும். இப்படியெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாக்க அப்படித்தான் பாம்பேயில் பண்ணி தான் அது மாசிவ் வெற்றி. அது மும்பை இதில் இப்போ தான் இவர் தான் உட்காந்து பட்டாச்சு. இதுக்கு முன்னாடி ஏக்நாத் ஷிண்டே உட்காந்தார். அந்த மாதிரி ஒரு கிளியர் கட்டு கொண்டு போனால் இந்த இருக்கிற இதை அப்படியே இதில் வந்து அந்த அர்பனில் வந்து 15% பிரிக்கிறாரு, ரூரலில் வந்து 5% கூடியில் விஜய்க்கெல்லாம். ஆமாம், அந்த மாதிரி நார்த்து சென்னையில் கொஞ்சம் வரும். மெயின் ரீசன் அந்த எஸ்சி ஓட்டு அந்த ஆதரவாளர்கள் வரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இவங்க காயின் பண்ணி எடப்பாடி அனுபவத்தில் பண்ணாருன்னா இதெல்லாம் அப்படியே வின் பண்ணிட்டு போகலாம். கொங்கு தெற்கு மண்டலம் தவிர இந்த இடத்துக்கு பண்ணுறதுக்கு சென்னையில் ஒரு சில பேக்கெட்ஸ் அப்படி க்ளோஸ்டாக இருக்க மாதிரி அவருக்கு தெரியும் எல்லாமே, அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வின் இது பண்ணுவாங்க இல்லையா, செஃபாலஜிஸ்ட்டு. ஸோ அது மாதிரிலாம் அவங்க கரெக்டாக டீல் பண்ணால் கரெக்ட் கேண்டிடேட்டை போடணும். போட்டால் வின் பண்ண இந்த ஆன்டி கம்சி அப்படியே இது பண்ணலாம், ரீப் பண்ணலாம், அறுவடை பண்ணலாம். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் இவர் பையனால் தத்தளிக்கிறார், போனால் எதாவது கிடைக்கும்னு ஒன்றும் நடக்கலை. ஆனால் பில்டப் தான் கொடுக்குறாங்க. அது காலம் வரும்போது பிடிச்சிருவாங்க. ஒரு 2 மாதம் 1.5 மாதம் டைம் கொடுப்பாங்க. ஏன்னா இன்னும் டைம் இருக்குது, 1 இயர். அதுக்கு பே கூட்டணி போட்டது, கூட்டணி போட்டு இன்னும் மேஜர் சில கட்சிகள் வரும் எடப்பாடியே சொல்லியிருக்காரு. பிஜேபி இருக்கிறதுல பாமக என்ன செயல் பண்ணுவோம், தினகரன்லாம் இல்லை, பிரச்சனை இல்லை. அந்த பாமக மட்டும் எங்கே போகுது? அது இங்கே தான் வந்தாகும். திருமாவளவன் அங்கே ஒட்டிகிட்டே இருந்தார், இங்கே தான் வந்தாகும். வேறு எங்கே போக முடியும்? விஜய்கிட்ட போனால் ஜெயிக்க முடியாது. மாதிரி இருக்குது பிளாஸ்மெண்ட்டு. ஸோ திமுக காலி ஆகிறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உடச்சும் கூடி விடுவாங்க. அதுக்கு தான் கனிமொழி மருமகன் இந்த மாதிரி ஒரு இருக்குது. அவங்களும் எல்லா விஷயமும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது வருங்காலத்தை என்னென்னு பார்க்கலாம். நன்றி.